ஆக மொத்தம் நம்ம என்ன பேச போறோம்? நம்ம எதை பத்தி பேச போறோம்? எதை பத்தி நம்ம பேச போறோம்? வால்யூம் பத்தலையாங்க உங்களுக்கு? ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தான், காலம் கருதி நம்ம ரொம்ப ஷார்ட்டா பேசிடலாம். அதாவது மற்ற நேரங்களில் வந்தா மீட்டிங் பேசுவோம், ரைட்? நம்ம வந்து ஏதோ ஒன்று கத்துக்க போறோம், ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்க போறோம், ஏதோ ஒன்று நம்ம கம்பெனி பத்தி, பிசினஸ் பத்தி ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு மீட்டிங் பத்தி பேசுவோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி நம்ம பேச போறோம்? நமக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு தந்தது யாரு? நம்ம சேர்மன் சார் தான். சோ எப்பயுமே வந்து நன்றி மறப்பது நன்றல்லது, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நன்றிக்கான ஒரு விஷயம் இது. நம்மளுடைய நன்றி விசுவாசத்தை காட்டக்கூடிய காட்டுவதற்கான சரியான தருணம் இது. ஏன் நம்மளோட ரெண்டு விஷயத்துல நம்ம நன்றியை காமிக்கலாம். எப்படி நமக்கு உதவி பண்றவங்களுக்கு ரெண்டு விஷயத்துல நம்ம நன்றியை காமிக்கலாம். ஒண்ணு, நம்மளுடைய வெற்றி. இந்த இடத்துல நம்மளுடைய பிசினஸ், நம்ம ஜெயிச்சு நம்மளுடைய வாழ்க்கையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதன் மூலமாக நம்ம அவங்களுக்கு நன்றியை காமிக்கலாம். இன்னொன்னு, இந்த மாதிரி அற்புதமான தருணத்துல பாராட்டு பாராட்டு விழாவுக்குனே ஒரு விழா எடுக்கிறோம் அப்படின்னும் போது இதை யாரை பத்தி பேசுறோம்? இவ்விழாவின் நாயகன் யாரு? இவ்விழாவின் நாயகன் இவ்விழாவின் நாயகன் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் முனைவர் திரு ராஜேந்திரன் சார் அவர்களை பத்தி பத்தி நம்ம பேச போறோம். ரைட்? ஒரு சின்ன ஒரு ஒரு கதை எனக்கு தெரியல வரும், அதை அப்படியே நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு சின்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மழை துளிகள் பேசிச்சான். ரெண்டு மழை துளிகள் பேசிச்சான். நான் வந்து மேகத்திலிருந்து வந்துட்டேன். ஒரு ஒரு ஏதோ ஒரு அருவியில ஏதோ ஏதோ ஒரு இடத்துல நான் விழுந்துட்டேன். நான் கடந்து வந்துகிட்டே இருக்கேன். சின்ன சின்ன பாதையா என்னை கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்கடா. ரொம்ப கஷ்டமா இருக்குடா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பார்த்தா நான் ஒரு ஏதோ ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு பெரிய அருவி மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு ஓடை மாதிரி வருது. அதுல பார்த்தா ஏதோ அடைச்சு வைக்கிறாங்க. அந்த பக்கத்துல ஒரு மாதிரி இருக்கு, இந்த பக்கத்துல ஒருத்தன் திறந்து விடுறான், ஒருத்தன் வந்து வெட்டுறான், ஒருத்தன் குத்துறான், என்னென்னமோ பண்றான். அதெல்லாம் கடந்து கடந்து நான் வரேன். இருந்தாலும் என்னால முடியலடான்னு சொல்லிட்டு என்ன பண்றான், ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, அந்த மழை துளிகளோட வந்தாங்க இல்லையா, ரெண்டு பேர் பேசிட்டே வரும்போது இப்படி பல பேர் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இடத்த போயிட்டாங்க. ஆனா நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானே ஓரளவுக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம், இருந்தாலும் என்னாலே ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி வந்து பேசிட்டு வருதான், அந்த துளிகள் வந்து பேசிட்டே வருதான். அப்படி வரும்போது சின்ன சின்ன ஓடை, அருவி, அது இது மலை எல்லாத்தையும் கடந்து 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 நடந்து போயிட்டே இருக்கான். சோ அங்க போகும்போது திடீர்னு பார்த்தா அந்த என்னால ரொம்ப முடியலடான்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணிச்சான், ஓரமா ஒதுங்கிடுச்சான். அப்ப ஒதுங்கும் போது அது போய் நீர் தேக்கத்துல போய் சேர்ந்ததுனால ஒரு ஒரு தே நீர் வந்து தேங்கி நின்னா என்னவா மாறும், ஒரு குட்டையா மாறி அது வேற விதமா மாறிடும். ஆனா இல்லடா, நான் அடைய வேண்டிய தூரத்தை நான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீர் கடந்து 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 பல நதிகளையும் பல அருவிகளையும் கடந்து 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 சென்றதுனால கடைசியில எங்க போய் சேர்ந்தது அப்படின்னா கடல்ல போய் சேர்ந்துருச்சான். அந்த கடல் நீர் எதுக்கு உதவி உபயோகப்படும்? இந்த கடல்ல வந்து தீர்த்தம், அந்த வந்து இருபத்தி நாலு தீர்த்தம் காசியில இருக்கும் இல்லையா, ராமேஸ்வரத்துல இருக்கு இல்லையா, அதுல ஒரு தீர்த்தம் தான் கடல். அப்ப அந்த தீர்த்தம் ஒரு கடல்ன்றது வந்து அந்த தண்ணி வந்து கடல்ல கலக்கிறது மூலியமா பல பேருக்கு அது வந்து கையெடுத்து வணங்கக்கூடிய ஒரு தெய்வீக தீர்த்தமா வந்து அது வந்து மாறிச்சான். சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் நான் வந்து எங்கேயோ ஒரு அற்புதமான ஒரு அமைதியான ஒரு இடத்துல பிறந்து அங்கிருந்து தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்து ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்ற தன் தன் தாயின் கருவறையில் இருந்து வெளிவந்த அந்த கரு இன்னைக்கு பலவிதமான சோத சோதனைகளையும் சாதனைகளையும் கடந்து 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 வந்து இன்னைக்கு ஒரு மதிப்பிற்குரிய ஒரு மா முனைவரா இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் ஒரு பட்டம் பெற்று நம் முன்னே வந்து வீற்றிருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடைய தாய்க்கு பெருமை சேர்க்கிறது வந்து இந்த பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்றது சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தன் மகனை மட்டும் தன் தாயை மட்டும் பெருமைப்படுத்தல, தன்னோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரையும் பெருமைப்படுத்தும் வகையில இன்னைக்கு நம்மள ஒருத்தரா இருந்து ஒரு மாபெரும் மனிதரா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. முடியும் என்று முயற்சி செய்தால் முடியாது என்பதே இல்லாமல் செய்யலாம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கருத்துக்கு இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இன்னைக்கு பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தோண்டி நிற்கும் இளைஞர்கள்லாம் இன்னைக்கு தோண்டு தோள் கொடுத்து தூக்கும் உன்னால் முடியும் என்னோடு வா என்று தோள் கொடுத்து தூக்கும் இளைஞர்களின் வழிகாட்டியாய் இன்னைக்கு எத்தனையோ ஏழைகளின் இதய தெய்வமாய் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உழைப்பின் மூலம் தன்னுடைய உழைப்பின் மேலும் அரும்பாடுபட்டு பலவிதமான போராட்டங்களையும் சோதனைகளையும் கடந்து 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 பல இன்னல்களையும் வேதனைகளையும் இன்னைக்கு சாதனைகளா மாற்றி இன்னைக்கு நம்முள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாமனிதரா வந்து இன்னைக்கு வந்து வீற்றிருக்காரு. சோ அவருக்கு வந்து இன்னைக்கு என்ன பட்டம் கொடுத்திருக்காங்க? டாக்டர் பட்டம். டாக்டர் பட்டம்னா கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு கொடுக்கக்கூடியதான் ஒரு டாக்டர் பட்டம். சோ அந்த டாக்டர் பட்டம் வந்து விலை மதிப்பில்லாத உயிர்களை காக்கும் ஒரு அற்புதமான மருத்துவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த டாக்டர் பட்டத்தை மாபெரும் மனிதர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஊசி போட்டு ஒரு உயிரை காப்பாற்ற கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவர் பட்டத்தை முனைவர் மருத்துவர் பட்டம்ன்றது ஒரு முனைவர் பட்டத்தை இன்னைக்கு அது ஒரு மதி மரியாதைக்குரிய பட்டமா இன்னைக்கு பல் பல்லாயிரம் குடும்பங்களை இன்னைக்கு ஆயிரக்கணக்கான குடும்பங்களை காத்து உருவாக்கி உரு பெற்று வெற்றி வெற்றியடை செய்து கொண்டிருக்கும் இந்த மாமனிதர் நாளைக்கு பல்லாயிரமாக பல லட்சங்களாக மாறும் தருவாயில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு வெற்றியின் வாசலுக்காக நமக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா தான் ஜெயிச்சது மட்டும் இல்லாம பல குடும்பங்களை பொருளாதாரத்துல உயர்த்துவதன் மூலமாக பல பேருக்கு இந்த பிசினஸ் மூலியமா தான் ஜெயிச்சு பல பேருக்கு வந்து இந்த வியாபார வாய்ப்பையும் கொடுத்து அதன் மூலம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு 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 அற்புதமான ஒரு பொருளாதாரத்திலிருந்து எத்தனையோ ஏழை இளைஞர்களுக்கு இன்னைக்கு வந்து உதவியா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பிசினஸ் வந்து ஒரு சேவை மனப்பான்மை மூலியமா செய்வதன் மூலியமாக இந்த சேவை மனப்பான்மைக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு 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 எது ஒரு மதிப்பிற்குரிய ஒரு பட்டம் தான் இன்னைக்கு எதுல இருந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னா the Global Human Peace University அப்படின்னு சொல்லுவாங்க. உலக அளவிய மனித அமைதி பல்கலைக்கழகம் அப்படின்ற ஒரு அற்புதமான மாபெரும் கலைஞர்களும் மாபெரும் சாதனையாளர்களும் மாபெரும் மாபெரும் மனிதர்களால் வழங்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு மதிப்பிற்குரிய அந்த பட்டத்தை இன்னைக்கு நம்மள ஒருத்தரா இருந்து மதிப்பிற்குரிய திரு நம்மளுடைய chairman sir doctor Rajendran sir அவர்கள் பெற்றிருப்பது நாம் அனைவரும் பெருமிதத்தோடு அவர்களை மரியாதை மரியாதையும் பெருமத்தோட அவர்கள் வந்து வாழ்த்துற வகையில இன்னைக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா இது அத்தனைக்கும் முத்தாய்ப்பா இருப்பது எது? தன்னுடைய முடியும் என்ற அந்த எண்ணமும் எடுத்த முடிவும் அதற்கான தொடர்ச்சியாக உழைத்ததன் காரணமாக உழைப்பால் வென்றதற்காக உழைப்பின் சிகரமாக இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கும் நமது ராஜேந்திரன் சாருக்கு டாக்டர் பட்டம் அளித்ததில் மிக மகிழ்ச்சியோடு நாம் அனைவரும் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, பாராட்டும் விதமாக இந்த நிகழ்வை நம்ம கடந்து சென்றிருக்கோம். இது அத்தனை பேருமே நம்மாலும் முடியும், நம்மாலும் ஒரு ஒரு தருணத்திலையும் நம்ம உழைச்சோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி அதில் உள்ள கஷ்டத்தை பார்க்காம அதில் உள்ள வாய்ப்பை மட்டும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இங்க உட்கார்ந்து ஒரு ஒருத்தருமே சாதனையாளர்கள்.